இன்றைக்கி டீ டம்ளர்லேயே கோதுமை மாவு வச்சு சூப்பரான ஒரு கேக் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக அவனே இல்லாமல் குக்கர்லேயே பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கோதுமை கேக்கு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் காய்ச்சின பால் ஊற்றிக்கலாம். இதில் அரை கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். இதை ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு அடி அடிச்சுட்டு வந்தாச்சு. இதில் ஒரு டம்ளர் கோதுமை மாவு போட்டுக்குங்க. கூடவே கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. என்ன தான் ஸ்வீட்டாக இருந்தாலும் ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஸ்வீட்டு நல்லாயிருக்கும். இதையும் மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடைசியாக இதில் கால் டம்ளர் கடலெண்ணெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்குங்க. இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், கேக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மாதிரி டீ டம்ளரில் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி அப்ளை பண்ணி வச்சா தான் கேக் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த பேட்டரை டம்ளரில் முக்கால் வாசி மட்டும் ஊற்றிக்கலாம். மாவு வந்து இதை மாதிரி ஊற்றுற அளவுக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் கூட ஊற்றி அடிச்சுக்கலாம். இதை மாதிரி ஊற்றி வச்சுட்டு அடுப்பில் ஒரு குக்கர் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. இதுக்குள்ளே இதை மாதிரி ஒரு கம்பி ஸ்டாண்டு இருந்தால் இது உள்ளே வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு சில்வர் தட்டை வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற டம்ளரை ஒன்று ஒன்றா உள்ளே வச்சிடலாம். குக்கரை விசில் போடாமல் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா புஷ்ஷுன்னு வெந்து வந்திருக்கு பாருங்க. இதே வேகலைன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இது ஆறின பிறகு சைட்லாம் கத்தியால் நீவி விட்டு ஒரு தட்டில் வச்சிட வேண்டியதான். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக கப் கேக் மாதிரி வந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா கட் பண்ணி பீஸ் போட்டும் கூட சாப்பிட்லாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக கோதுமை கேக்கு வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.